ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹை பிளட் பிரஷரை கண்ட்ரோல் பண்ணணுமா? மறக்காம இந்த உணவுகளை தவிருங்க. நம்பர் 1, அதிக உப்பு. உணவுல உப்ப குறைங்க. சோடியம் தான் பிபியின் முக்கிய எதிரி. நம்பர் 2, பதப்படுத்தப்பட்ட உணவுகள். சிப்ஸ், பாக்கெட் சூப், ப்ராசஸ் செய்யப்பட்ட மீட்ஸ்ல உப்பு, கொழுப்பு இரண்டும் அதிகம். நம்பர் 3, வறுத்த உணவுகள். எண்ணெயில் பொரித்த வடை, பஜ்ஜி, ஃப்ரைஸ் இவை உடல் எடையை ஏத்தி இரத்த குழாயை அடைக்கும். நம்பர் 4, அதிக சர்க்கரை பானங்கள். சோடா, சர்க்கரை ஜூஸ் குடிப்பதை தவிருங்கள். இதுவும் பிபி ஏற ஒரு காரணம். நம்பர் 5, ஊறுகாய், அப்பளம் மற்றும் சாஸ்கள். இவை அதிக நாட்கள் கெடாமல் இருக்க அதிக உப்பு மற்றும் பிரசர்வேட்டிவ் சேர்க்கிறார்கள். நம்பர் 6, அளவுக்கு அதிகமான காஃபி மற்றும் ஆல்கஹால். கேஃபைன் மற்றும் மதுவை அளவோட வையுங்கள். அதிகமா எடுத்தா பிபி எகிரும். ஞாபகம் வைங்க, குறைவான உப்பு, நிறைய பழங்கள், காய்கறிகள் தான் உங்க ஆரோக்கியத்தின் திறவுகோல். இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் டிப்ஸுக்கு நம்ம ஹெல்தி லைஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.